நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Study Notes A to Z channel. நம்ம சேனலில் டெய்லி ஒரு ஸ்கீம் பற்றி கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன்ஸோடு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திட்டம் முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். ஓகேங்களா? இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இதற்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாஸ்ட் தேர்ட்டீன் ஃபிஃப்டீன் டேஸாக வந்து நம்ம சேனலில் டெய்லி ஒரு ஸ்கீம் பற்றி கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோட போட்டுட்ருக்கோம். அதன் அதற்கான ப்ளேலிஸ்ட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம்லேருந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருக்க ஸ்கீம் அந்த வீடியோஸ்க்கு வந்து நான் பிடிஎஃப் லிங்க் ஆட் பண்ணியிருக்க மாட்டேன். அது வந்து நான் ஃபர்தராக இதுக்கப்புறம் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் நான் மொத்த வீடியோஸ்க்கும் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்க்கெல்லாம் நான் பிடிஎஃபாக ரெடி பண்ணி அந்த பிடிஎஃப் லிங்க் வந்து அதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த வீடியோலேருந்து நீங்கள் இந்த கண்டென்ட் இருக்கு இல்லையா, முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் இருக்கு இல்லையா, இந்த கண்டென்ட்டோட பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி பிளாகோட லிங்க் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் பிளாகில் போயிட்டு ஃபுல்லாக நீங்கள் கண்டென்ட்டை ரீட் பண்ணிக்கலாம். ஆர் எனக்கு பிடிஎஃபாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பிடிஎஃபும் சேவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு ஆப்ஷன்ஸும் இதுக்கப்புறம் உங்களுக்கு டெய்லி இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸில் உங்களுக்கு நான் கண்டென்ட்டு கொடுத்துருவேன். That means நீங்கள் கண்டென்ட் ரீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிளாக் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துரு வந்துடும். நீங்கள் அந்த பிளாக்லேயே போனீங்கன்னா பிடிஎஃப் லிங்க்கும் இருக்கும். நீங்கள் பிடிஎஃப் லிங்க்கையும் நீங்கள் பிடிஎஃபும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். சில பேருக்கு வந்து வீடியோவாக பார்க்குறத விட கண்டென்ட்டாக படிக்கிறது சில பேருக்கு பிடிக்கும். ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணுறோம். இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா ஸ்கீம்ஸ்க்கும் வந்து பிடிஎஃப் வந்துடும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோஸ் பார்த்துக்கோங்க. பட் லிங்க் அதுக்கான பிடிஎஃப் வந்து இதுக்கப்புறம் நாளைக்கோ ஒரு நாளான்னைக்கோ நான் நம்ம டெய்லி ஸ்கீம்ஸ் வீடியோஸ் போட போகிறோம் இல்லையா, அதில் டிஸ்கிரிப்ஷனில் அந்த பிடிஎஃப்லாம் ரெடி பண்ணி அதுவும் உங்களுக்கு வந்துடும். ஸோ don't worry, நீங்கள் இதுக்கப்புறம் பிடிஎஃப்க்கு வந்து கவலைப்பட தேவையில்லை. பிடிஎஃப் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடும். நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைமோ நீங்கள் அப்போவும் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஆர் நீங்கள் வீடியோஸும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் எப்பொழுது சார் தொடங்கப்பட்டது அப்படின்னா நைன்டீன் நைன்டி டூவில் அன்னைக்கு சிஎம்மாக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களால் தொடங்கப்பட்டது. மிக முக்கியமான திட்டம் அண்ட் ரிப்பீட்டட் கொஸ்டினும் கூட. ஓகேவா? முதலமைச்சர் அது அது இல்லாமல் உமன் எம்பவர்மெண்ட்டுன்னு நம்மளுக்கு தனியாக சிலபஸில் இருக்கிறனால பெண்கள் சார்ந்த மற்றும் குழந்தைகள் சார்ந்த திட்டங்கள் வந்து நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படித்து தான் ஆகணும். ஓகே, அதன் அடிப்படையில் முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் மிக முக்கியமான திட்டம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது நைன்டீன் நைன்டி டூவில் ஓகேவா, நை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம். பெண் குழந்தைகளின் நலனு நலனுக்கான முன்னோடி திட்டம் வந்து இது. ஓகேங்களா? பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் அரசின் நேரடி முதலீட்டின் மூலம் பெண் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் அதிகாரம் அளித்தல் மூலம் பாலின பாகுபாட்டை தடை செய்வது. ஓகேவா? பாலின பாகுபாட்டை தடுப்பது இந்த திட்டத்தின் மிக முக்கியமான நோக்கம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்பில் உங்களுக்கு ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் கலர்லேயும் கொடுத்துருப்பேன். ஸோ அதனால் உங்களுக்கு எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படின்றது உங்களுக்கே ஐடியா கிடச்சிரும். சரிங்களா? அப்போது இந்த ஸ்கீமோட மிக முக்கியமான நோக்கம் பாலின பாகுபாட்டை தடுத்தல். இதை தாண்டி இந்த ஸ்கீமோட திட்டங்களோட நோக்கங்கள் என்ன அப்படின்னா, இந்த திட்டத்தின் நோக்கம் அப்படின்னா சில பாயிண்ட்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் வெப்சைட்டில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் தான். அந்த பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். பெண் குழந்தைகளை பள்ளியில், அதாவது பெண் குழந்தைகள் இருக்காங்களா, அவங்கள பள்ளியில் சேர்க்கை மற்றும் தக்க வைத்தல். அவங்க நம்ம ஜஸ்ட்டு பெண் குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கிறது இல்லாமல் அவங்கள ஃபுல்லாக டிகிரி ஸ்கூல் வரையும் படிக்க வச்சு டிகிரி வரையும் படிக்க வைக்கிறதுக்கு அவங்கள தக்க வைக்கணும் ஸ்கூலில். ஓகேவா? அதை தான் சொல்கிறாங்க. பெண் குழந்தைகள் பள்ளியில் சேர்க்கை மற்றும் தக்க வைத்தலை ஊக்குவித்தல் மற்றும் குறைந்தபட்சம் இடைநிலை வரையிலான கல்வியை உறுதி செய்தல். அதாவது குறைந்தபட்சம் இடைநிலை டென்த்து வரையும் படி அட்லீஸ்ட், ஓகேவா, டென்த்து வரையும் படிக்கிறதுக்கான கல்வியைவாது உறுதி செய்யணும் அப்படின்றது இந்த திட்டத்தின் நோக்கம். ஓகேங்களா? நம்மளுக்கு கூற்றுல சில ஸ்டேட் நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இதில் எது இல்லைன்னு கேட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படின்றப்போ எல்லா திட்டத்துக்கான நோக்கங்களையும் நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து தான் படிச்சாகணும். ஓகேவா? அடுத்து பெண் குழந்தை பதினெட்டு வயதில் வயதிற்கு பிறகு தான் திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்றத ஊக்குவித்தல். Because இந்த ஸ்கீமில் ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க, அந்த அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. அவங்க வந்து எயிட்டீன் ஏஜுக்கு அப்புறம் தான் அந்த அந்த அமௌண்ட்டை எடுக்க முடியும். ஓகேங்களா? அது கண்டி கம்பல்சரி அவங்க டென்த்து படிச்சிருக்கணும். ஸோ அவங்களோட எஜுகேஷனை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அண்ட் எயிட்டீன்த் ஏஜ் வரையும் அவங்க கல்யாணம் பண்ண விடாமல் அவங்கள படிக்க வைக்கிறதுக்கான எல்லா வழிகளும் பண்ணுறாங்க. ஓகேவா? பெண் சிசு கொலையை ஒழித்தல். ஓகேவா? பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கவர்மெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா பெற்றோர்கள் வந்து பெண் குழந்தை வந்து சிசு பெண் சாரி பெண் குழந்தைகளை வந்து சின்ன வயசுலேயே கொல்றாங்கல்ல, அதை பண்ணாமல் இருப்பாங்கல்ல. ஸோ அதனால் பெண் சிசு கொலையை ஒழித்தல். இரண்டு பெண் குழந்தைகளுடன் குடும்ப கட்டுப்பாடு நெறிமுறையை பின்பற்ற பெற்றோரை ஊக்குவித்தல். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. Because நிறைய பேர் வந்து ஆண் பிள்ளைகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண் குழந்தைகள் எத்தனை எத்தனை பெண் குழந்தைகள் இருந்தாலும் அடுத்தடுத்து ஆண் குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அந்த இதை வந்து தடுக்கணும். அதாவது குடும்ப கட்டுப்பாடை வந்து பெற்றோருக்கு ஊக்குவிக்கணும். இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தாலும் வளமாக வாழலாம் அப்படின்றத எடுத்துரைக்கிறதுக்காக மிக முக்கியமான திட்டங்கள் இது ஒன்று. ஓகே, பெண் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் பெண் குழந்தை சமூக மற்றும் நிதி அதிகாரம் அளித்தல். ஓகேங்களா? அவங்களோட உரிமையை பாதுகாத்தல் மற்றும் சமூக நிதி அதிகாரம் அளித்தல். பெண் குழந்தைகளின் நிலையை மேம்படுத்துவதில் குடும்பத்தின் பங்கை வலுப்படுத்துதல், குழந்தை பாலின விகிதத்தை உயர்த்தல். ஓகேங்களா? இதெல்லாம் மிக முக்கியமான நோக்கங்கள். இந்த திட்டத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா இந்த திட்டத்தை ரெண்டாக டிவைட் பண்ணலாம். திட்டம் ஒன்று, திட்டம் இரண்டு. அதாவது ஒரு பெண் குழந்தை மட்டும் இருக்கக்கூடிய குடும்பத்திற்கான திட்டம், இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கக்கூடிய குடும்பத்திற்கான திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு திட்டங்களாக டிவைட் பண்ணுறாங்க. அதில் ஃபஸ்ட்டு திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண் குழந்தை மட்டும் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஐம்பதாயிரம் டெபாசிட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அந்த ஐம்பதாயிரம் டெபாசிட் வந்து அந்த பெண் டெபாசிட் பண்ணிவிட்டு அந்த ரசீதை வந்து அந்த பெண் குழந்தைக்கு கொடுக்குறாங்க. இது ஒரு பெண் குழந்தை மட்டும் இருக்கக்கூடிய வீட்டில். இது ரெண்டு பெண் குழந்தை இருக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். ஓகேங்களா? ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டெபாசிட் பண்ணிவிட்டு அந்த ஸ்கீமை அந்த ரசீதை வந்து அந்த ஃபேமிலிக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இது எயிட்டீன் வரு பதினெட்டு வருஷம் சாரி ஓகேவா பதினெட்டு வயசு வரையும் அந்த பெண் குழந்தைக்கு பதினெட்டு வயசு வரையும் எயிட்டீன் இயர்ஸ் வந்து அந்த டெபாசிட் ஃபண்டு அதுக்கான இன்ட்ரெஸ்ட்லாம் சேர்த்து அவங்க பதினெட்டு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பணத்தை அவங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அது வந்து அவங்களோட பெண் குழந்தைகளுக்கு ஹையர் எஜுகேஷனுக்கு யூஸ் ஆகும் இல்லையா? ஏன்னா எயிட்டீன் இயர்ஸ் வந்து வரையும் அவங்க ஸ்கூல்லாம் முடிச்சிருவாங்க. அடுத்து அவங்க காலேஜஸ் போய் அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் போகிறதுக்கான ஏஜ். ஓகே, அதில் அதுக்குள்ளே இவங்க முடிச்சிருவாங்க. இந்த மொத்த அமௌண்ட்டு கவர்மெண்ட் இன் கவர்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்து சாரி கவர்மெண்ட் அவங்களுக்காக இன் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டோட இன்ட்ரெஸ்ட் கிடச்சிரும். அப்போ மொத்த அமௌண்ட்டாக ஒரு பல்க் அமௌண்ட் வரும். ஸோ அந்த அமௌண்ட்டை எடுத்து அவங்க ஹையர் எஜுகேஷன் ஸ்டடீஸ்க்கு அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதன் அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட திட்டம்.
அதாவது கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது இல்லாமல் ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் ஐம்பதாயிரம் டெபாசிட் பண்ணுறாங்க. ரெண்டு பெண் குழந்தையாக இருந்தால் அதே ஐம்பதாயிரம், பட் ரெண்டு பேருக்கும் டிவைட் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ்னு டிவைட் பண்ணி டெபாசிட் பண்ணுறாங்க. இது இல்லாமல் வைப்பு தொகை, அந்த வைப்பு தொகைக்கு ஏற்றாற் போல் ஒவ்வொரு ஃபைவ் இயர்ஸ்க்கு, ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒவ்வொரு ஃபைவ் இயர்ஸ்க்கும் ஒரு முறை பார்த்திங்கன்னா புதுப்பிக்கப்படுறாங்க. புது புதுப்பிக்கப்பட்டு எயிட்டீன் இயர்ஸ். அப்போ எவ்ரி ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து அந்த அக்கௌண்ட்டை ரினியூவல் பண்ணி அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டை சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அண்டு இந்த பலன்களை பெற பார்த்திங்கன்னா குழந்தைகள் நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, பத்தாம் வகுப்பு கன்ஃபார்ம், பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதியிருக்கணும். ஓகேங்களா? தேர்வு எழுதிட்டு அவங்க அந்த எயிட்டீன் ஏஜ் முடிஞ்சால் தான் அந்த பணத்தை எடுக்க முடியும். பெண் குழந்தைகளின் கல்வி செலவை ஈடுகட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா ஆறாவது வருஷத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் விடுங்க, சிக்ஸ்த் இயருக்கு அப்புறம் ஆண்டு முதல் எவ்ரி இயர் ஊக்கத்தொகையாக ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வேறு அதில் ஆட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த அளவுக்கு ஒரு ப பயங்கரமாக வந்து அவங்க நிதி மூலமாக, that means ஃபினான்ஷியலாக அவங்க ஸ்டாண்டர்ட் ஆகணும் அப்படின்றதுக்கு கவர்மெண்ட் எடுத்த இனிஷியேட்டிவில் மிக முக்கியமான இனிஷியேட்டிவ் இந்த இனிஷியேட்டிவ். ஓகே, இதை தவிர இந்த ஸ்கீமுக்கான என்ன சார் நிபந்தனைகள் இருக்குது அப்படின்னா சில நிபந்தனைகள் இருக்குது. இப்போ இன்கம் லிமிட் இருக்கு இல்லையா, எல்லா ஃபேமிலிலேயுமே வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க, ஒரு பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்க அப்ளை ஆக முடியுமா அப்படின்னா அப்ளை ஆக முடியாது. சில நிபந்தனைகள் வச்சுருக்காங்க. ஓகே, because income லெவலில் லோவாக இருக்கக்கூடிய எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கள அவங்க அவங்க தான் வந்து மோஸ்ட்லி இப்போ நல்லா இன்கம் லெவல் ஹையாக இருக்கிறவங்க வந்து மேனேஜ் பண்ணிடுவாங்க. எத்தனை பெண் குழந்தைகள் இருந்தாலும் அவங்க மேனேஜ் பண்ணக்கூடிய, அவங்களாம் சிசு பெண் சிசு கொலையில் ஈடுபடுறாங்களா அப்படின்றது நம்ம ரேஷியோ படி பார்த்திங்கன்னா ஆய்வுப்படி கம்மி தான். அப்போ வருமானத்தில் கம்மியாக இருக்கிறவங்க அவங்க தான் வந்து பெண் சிசு கொலையில் ஈடுபடுறாங்க. அப்போ அந்த மாதிரி ஃபேமிலிஸ்க்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்றப்போ இன்கம் லிமிட் வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இது செவன்ட்டி டூ தௌசண்டாக இருந்துச்சு. அட் ப்ரெசென்ட் இப்போ பார்த்திங்கன்னா இந்த லிமிட் வந்து ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட், அதாவது ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு குறைவாக சம்பாதிக்கிறாங்கல்ல ஆண்டு வருமானம், அந்த ஃபேமிலிஸ் வந்து இந்த ஸ்கீமுக்கு கீழே வரலாம். அது அது இல்லாமல் இன்னொன்று மிக முக்கியமான ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னா, பெற்றோரில் ஒருவர் கருத்தடை அறுவை சிகிச்சை செய்யும் வயது உச்சவரம்பு நாற்பது வயதாக நிர்ணயிங்க. அதாவது நாற்பது வயசுக்குள்ளே ஒருத்தர் கன்ஃபார்ம் வந்து என்ன பண்ணணும், ஃபேமிலி பிளானிங் பண்ணிடணும். பெற்றோரில் யாராவது ஒருத்தர் வந்து நாற்பது வயசுக்குள்ளே ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருக்கணும் இந்த ஸ்கீமை அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒன்று அல்லது இரண்டு பெண் குழந்தைகள் மட்டுமே இருக்க வேண்டும், ஆண் குழந்தை இருக்கக்கூடாது. இந்த ஸ்கீம் அப்ளை பண்ணும்போது அவங்க ஆண் குழந்தை இருக்கிறாங்க அப்படின்னா அப்ளை பண்ண முடியாது. ஒரே ஒரு பெண் குழந்தை இருந்தால் அப்ளை பண்ணலாம். ஆர் ரெண்டுமே பெண் குழந்தையாக இருக்கிறாங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம். ஓகேவா? பின்னாட்களில் ஆண் குழந்தையை அவங்க தத்தெடுக்கவும் கூடாது. ஓகேங்களா? விண்ணப்பிக்கும் போது பெற்றோர் அல்ல அவர்களின் பெற்றோர் தமிழகத்தில் பத்தாண்டு வாழ்ந்த அவங்க அவங்க தமிழ்நாட்டில் வாழ்ந்தவங்களாக இருக்கணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க முகாம் இருக்காங்களே, இலங்கை தமிழர் அகதிகள் முகாம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இந்த ஸ்கீமில் அப்ளிகபிள் ஆகக்கூடியவங்க தான். அவங்களுக்கும் இந்த ஸ்கீமை விரிவுபடுத்தியிருக்காங்க.
இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு சில கால அளவு இருக்குது. அது என்ன சார் அப்படின்னா, பெண் குழந்தை, இப்போ ஒரு பெண் குழந்தை இருக்காங்கன்னு வச்சுக்கோ, ஃபஸ்ட்டு ஸ்கீம் படி ஒரு பெண் பெரு சாரி ஒரு பெண் குழந்தை இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஐம்பதாயிரம் டெபாசிட் பண்ணுறாங்களா? அவங்க இந்த ஸ்கீமுக்கு எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னா, பெண் குழந்தையாக இருப்பின் அக்குழந்தை பிறந்த மூன்று ஆண்டிற்குள், ஓகேவா, ஃபஸ்ட்டு த்ரீ இயர்ஸ்க்குள்ளே அவங்க அந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிடணும். ஓகேங்களா? இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா ரெண்டாவது பெண் குழந்தை பிறந்து மூன்று ஆண்டுகள், ஓகேவா. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பெண் குழந்தை தான் இருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு பெண் குழந்தை பிறந்து மூன்றாவது மூணு வருஷத்துக்குள்ளே அவங்க ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிடலாம். அண்டு ஆமாம், அதுக்கடுத்து ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா இரண்டாவது பெண் குழந்தைக்கு அடுத்து மூணு மாதம் மூணு வருஷத்துக்குள்ளே அவங்க அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மிக முக்கியமான ஸ்கீமு, நைன்டீன் நைன்டி டூவில் உருவாக்கப்பட்ட ஸ்கீமு. திட்டத்தின் மிக முக்கியமான நோக்கம் பாலின பாகுபாடை தடுக்கிறது அண்ட் பெண் சிசு கொலை ஒழித்தல். அண்ட் அதை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒரு பெண் குழந்தை இருந்தால் ஐம்பதாயிரம், இரண்டு பெண் குழந்தை இருந்தால் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் டெபாசிட் பண்ணுறாங்க. எயிட்டீன் ஏஜுக்கு அப்புறம் தான் எடுக்க முடியும். ஓகேங்களா? நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா இன்கம் லிம் இன்கம் லிமிட் வந்து one lakh twenty thousand and பெற்றோரில் ஒருவர் வந்து கருத்தடை செய்கிறதுக்கான வயது உச்சவரம்பு நாற்பது அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? மிக முக்கியமான ஸ்கீமு. நீங்கள் ஸ்கீம் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அண்ட் இதற்கான பிடிஎஃபையும் நீங்கள் பிளாகில் போய்ட்டு எடுத்துக்கலாம். அண்ட் பிளாகில் நீங்கள் போய் ரீடும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன், நம்ம சேனல் சார்பாக நம்ம Group four Test Batches வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இது வந்து வெறும் டெ வெறுமனே டெஸ்ட் பேட்சாக இல்லாமல் உங்களுக்கு கிளாஸஸ் வந்துடும். அண்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் வந்து டீச் பண்ணி கொடுத்துருவோம். அண்ட் உங்களுக்கு வேர் டு ஸ்டடி கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன்ஸோட மெட்டீரியலும் கிடச்சிரும். அண்ட் அது இல்லாமல் மிக முக்கியம், நீங்கள் எவ்ரி டெஸ்ட் முடிச்ச உடனே உங்களுக்கு கிளியர் ஆன்சர் டிஸ்கஷன்ஸ் இருக்கும். ஓகேவா? அப்போ ஜஸ்ட்டு நான் ஜஸ்ட் லைக் that ஒரு டெஸ்ட் முடிச்சிட்டேன், நான் அதுக்கான ஆன்சர் பிடிஎஃப் உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு இல்லாமல் ஆன்சர் பிடிஎஃபும் கிடைக்கும். அதை தாண்டி உங்களுக்கு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன்ஸோட வீடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸும் கிடைக்கும். அப்புறம் நம்மளுக்கு டிஸ்கஷன்ஸ் வைப்போம். ஸோ அப்படின்றப்போ நம்ம ரொம்ப கிளியர் கட்டாக அந்த பேட்சை வந்து அணுக முடியும். ஓகேங்களா? எல்லாமே கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம் குரூப் ஃபோருக்கு. நம்ம பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஃபெப் டுவெண்ட்டியில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வில்லிங்காக இருக்கோ அவங்களாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணிங்க that means six three seven nine zero one three two three two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் குரூப் ஃபோர் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் அடுத்த இன்னொரு ஸ்கீமோட நம்ம நாளைக்கு சந்திப்போம். ஓகேவா? Bye, thank you.